ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழும் சரஸ்வதியுமோட கடைசி எபிசோட். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாமா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட அம்மா அர்ஜுனுக்கு வந்து விஷத்தை வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ அர்ஜுன் வந்து காரை தடுமாறிட்டே ஓட்டிட்டு வராங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட அம்மா அழுதுட்டு இருக்காங்க. ஜெயந்தி வந்து ஏம்மா அழற, தம்பி நினச்சி அழறியா? சொத்தெல்லாம் அவன் கைக்கு வந்துட்டு அவன் வந்து திருந்திடுவாம்மா, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி அவன் மனசை வந்து மாற்றிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அர்ஜுனோட அம்மா சொல்கிறாங்க, அதுக்கு வந்து அவன் உயிரோட இருக்கணும் இல்லை, அவனுக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, தம்பிக்கு என்னம்மா ஆகும், ஏம்மா இப்படி அழற அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே வந்து அவங்க இந்த மாதிரி நான் விஷம் கலந்த சாப்பாடை வந்து அர்ஜுனுக்கு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க. நம்ம தம்பிக்கு அம்மா, அவன் தம்பிம்மா, ஏம்மா இப்படி பண்ண, ஏம்மா இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி வந்து ஜெயந்தி வந்து அழறாங்க. உடனே வந்து அர்ஜுனோட அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னை வேற என்னடி பண்ண சொல்கிற, அவன் வந்து ரொம்ப மூர்க்கத்தனமாக மாறிட்டான், நம்ம யார் சொல்கிறதையும் வந்து கேட்க மாட்டேன்றான், நம்ம ரெண்டு பேரையுமே கொன்னுடுவேன்னு சொல்கிறான், பொண்டாட்டியாக அடைச்சி வச்சிருக்கான், பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்காம அதை கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டுறான், அவன் இதுக்கு மேலே அவன் திருந்த மாட்டான், இதை வந்து எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னே எனக்கு தெரியல, அதனால தான் வந்து நான் தான் அவனுக்கு சின்ன வயசுலேருந்து அவன் மனசில் விஷத்தையும் வன்மத்தையும் ஊட்டி ஊட்டி வளர்த்தேன், இப்போ அதுவே வந்து என்னோட கை மூலியமா விஷமாக போய் அவனுக்கு நான் வந்து கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி வந்து ஜெயந்தி வந்து அழறாங்க. குழந்தை எங்கடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குழந்தை அவர்கிட்டலாமா இருக்கு, அவரையும் தாம்மா கூட்டிகிட்டு போயிருக்கான் அர்ஜுன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது மாப்பிள்ளை கிட்ட இருக்கா அப்படின்றாங்க. ஆமாம், போகிற வழியிலேயே இவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா குழந்தை ஏதாவது பண்ணிட்டா என்னடி பண்ணுறது, குழந்தைய முதல்ல நம்ம போய் காப்பாற்றணும், வா வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. உடனே அந்த செல்வம் இருக்கார் இல்லையா, அவர் கையில தான் கத்தியை கொடுத்துட்டு போயிருக்காரு அர்ஜுன். ஏதாவது இவங்க வந்து தப்பிச்சு போகலாம் ட்ரை பண்ணால் அம்மா அக்கான்லாம் பார்க்காதீங்க, குத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் கத்தியை காட்டி மிரட்டுறாரு. போங்க உள்ள போங்க, எங்க போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் கத்தியை காட்டி மிரட்டுறாரு. உடனே வந்து ஏய் விடு எங்களை, நாங்கள் வந்து வெளியில போகணும், விடு, நீ யார் எங்களை வந்து தடுக்கிறதுக்கு, போ அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி ஜெயந்தியும் பார்வதியும் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா உள்ள போங்க சொன்னா கேளுங்கன்ட்டு இவர் வந்து கதவை அடைக்கிறாரு. அதுக்குள்ளார வந்து கோதை, நடேசன், கார்த்தி மூணு பேர் வந்துடுறாங்க. வந்து கதவை திறந்து இவங்களை வந்து கத்தியை வச்சு அவரை மிரட்டுறதை பார்த்துட்டு உடனே வந்து கார்த்தி வந்து அவரை பிடிக்க ட்ரை பண்றாரு. யார் வந்தாலும் குத்திடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து இந்த செல்வம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த அர்ஜுனுக்கு தான் புத்தி கெட்டு போச்சுன்னா நீயும் அவனோட சேர்ந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்து அவர் கையில இருக்கிற கத்தியை வந்து பிடுங்கிட்டு அவரை போட்டு நடேசனும் கார்த்தியும் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அந்த செல்வம் வந்து தப்பிச்சு ஓடிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து ராகினி எங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. மாடியில் அடைச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. உடனே நடேசனும் கார்த்தியும் போய் ராகினியை கூப்பிடுறதுக்காக போறாங்க. கோதை வந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராகினி வந்து அவங்க அப்பா பார்த்ததுமே, அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், அந்த அர்ஜுனை பற்றி எனக்கு இப்போதான்ப்பா தெரிஞ்சது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகினி வந்து கீழே வராங்க. கீழே வந்ததுமே குழந்தை எங்க அப்படின்னதும் இந்த மாதிரி பரமன்ட்ட இருக்க குழந்தை அவர்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஐயோ இப்போ வந்து என்ன பண்றது, குழந்தைய ஏதாவது பண்ணிட்டா நம்ம என்ன பண்ண முடியும், உடனே போய் குழந்தைய காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து சொல்றாங்க, அதுதான் அண்ணனும் அண்ணியும் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் தானே போயிருக்காங்க, அவங்க வந்து குழந்தைய காப்பாத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க.
உடனே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து அழறாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் வந்து அர்ஜுன் உயிரோட போவானா என்னன்னே தெரியலையே, குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னதும், ஏன் என்னாச்சு அப்படின்னதும் ஜெயந்தி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அம்மா வந்து அர்ஜுனுக்கு சாப்பாட்டில் விஷத்தை கலந்து கொடுத்துட்டாங்க அப்படின்றாங்க. உடனே ராகினி வந்து ரொம்ப அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து கோதை வந்து கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க சம்மந்தி, நான் என்ன பண்ணுறது, சின்ன வயசுலேருந்தே அவன் மனசில் வந்து வன்மத்தை சொல்லி சொல்லி வளர்த்துட்டேன். ஆனால் இப்போ வந்து உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நான் சொன்னாலுமே அவன் வந்து நம்ப மாட்டேன்றான். அவனுக்கு வந்து சொத்து வெறி பிடிச்சி போச்சு, அவன் வந்து ரொம்ப அரக்க குணமாக மாறிட்டான், அவனை வந்து எப்படி திருத்துறதுன்னே தெரியல. ராகினியும் குழந்தையும் வேற அடைச்சி வச்சுட்டு ராகினியை வந்து கொன்னுடுவேன், குழந்தைய கொன்னுடுவேன்லாம் அவன் வந்து சொல்லிட்டு இருக்கான். அதனால தான் வந்து நான் என் கையாலேயே அவனுக்கு வந்து விஷத்தை கொடுத்துட்டேன், அர்ஜுனுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அழறாங்க. உடனே வந்து என்ன நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, வாங்க நம்ம இப்பயே போய் அவனுக்கு என்ன ஆச்சுன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே இங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்குள்ளார அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படியும் வண்டியை ஓட்டிட்டு வந்து எப்படியோ வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்துடுறாரு அர்ஜுன். பரமன் குழந்தையோட வந்துடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்து அர்ஜுன்ட்டு வந்து குழந்தைய வந்து பிடுங்குறாங்க. நீங்கள் எதுக்கு என் குழந்தைய வந்து பிடுங்குறீங்க, முதல்ல குழந்தைய கொடுங்க கொடுங்க அப்படின்றாங்க. அங்கே சுற்றி ஆளுங்க வந்து கூடிடுறாங்க. இது என்னோட குழந்தை, முதல்ல அவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி அர்ஜுன் வந்து சொல்கிறாங்க. என்ன இங்கே என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ரெஜிஸ்ட்ரார் வந்து வெளியில் வந்துடுறாரு. உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, சார் என் தங்கச்சியோட குழந்தை சொத்தை எல்லாத்தையுமே வந்து இவன் ஏமாற்றி அவன் பேருக்கு வந்து மாற்றிக்கிட்டான். இப்போ வந்து குழந்தைய காட்டி மிரட்டி பத்திரத்தை வாங்குறதுக்காக வந்து வந்திருக்கான். அந்த பத்திரத்தை வந்து நீங்கள் அவன்கிட்ட கொடுக்காதீங்க, இது வந்து இல்லீகலோட இல்லீகலாக நடந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், அதனால அந்த சொத்தெல்லாம் அவன் கைக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அர்ஜுன் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை சார், என் ஒய்ஃப் வந்து எனக்கு விரும்பி தான் சொத்தெல்லாம் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க, நீங்கள் பத்திரத்தை என்கிட்ட வந்து கொடுங்க, இவங்க வந்து சொத்தெல்லாம் கை மாறிடுச்சுன்ற ஆத்திரத்தில் வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே ரெஜிஸ்ட்ரார் வந்து சொல்லிடுறாரு, இல்ல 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 ஏதோ குழப்பம் இருக்கிற மாதிரி தெரியுது, சொத்தை வந்து யார் எழுதி கொடுத்தாங்களோ அவங்களே நேர்ல வந்து சொன்னாதான் நாங்க வந்து பத்திரத்தை வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உங்களால தான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து அடிக்கிறதுக்காக அர்ஜுன் போறாரு. அதுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா பிளட் வாமிட் வர ஆரம்பிச்சிடுது அவருக்கு. உடனே வந்து அர்ஜுன் வந்து என்ன ஏன் இப்படி ஆகுதுன்னு நினைச்சு பார்க்கும்போது அவங்க அம்மா சாப்பாடு ஊட்டினது வந்து ஞாபகத்துக்கு வருது. உடனே வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்ற மாதிரி வந்து தமிழும் சரஸ்வதியும் வந்து பதறாங்க. உடனே வந்து அர்ஜுனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தமிழும் சரஸ்வதியும் தான் கூட்டிட்டு போய் அட்மிட் பண்றாங்க. இவங்க எல்லாருமே இங்கிருந்து கிளம்பி வரவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. சரஸ்வதி குழந்தைய வந்து ராகினிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அர்ஜுனுக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து கோதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து வெளியில் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போதைக்கு அவர் நல்லா இருக்காரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சீரியஸாக எதுவும் இல்லை, நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னது உடனே பார்வதி தான் ஃபஸ்ட்டு போய் அர்ஜுனை வந்து பார்க்குறாங்க. அர்ஜுன் என்னை மன்னிச்சிடுடா, நான் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டேன், உன்னை என்ன பண்ணால் நீ வந்து திருந்துவன்னே எனக்கு தெரியல, அதனால தான் வந்து நான் என் கையாலேயே உனக்கு விஷம் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து அழறாங்க. உடனே அம்மா என்னம்மா உங்கள் கையாலேயே நீங்கள் வந்து என்னை கொன்னுடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்றாங்க. உடனே நான் எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்கவே இல்லையாடா, இவங்க மேலே எந்த தப்புமே இல்லை அர்ஜுன், இப்பயாவது வந்து புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கோதை, நடேசன், தமிழ், சரஸ்வதி அப்படியே அவங்க ஃபேமிலியே உள்ளார வந்து வருது. லாஸ்ட்டாக தான் ராகினி வந்து வராங்க. அவங்க உள்ளேயே வராமல் வெளியிலேயே வந்து நின்றுட்டுருக்காங்க, அந்த கதவுக்கிட்டேயே நின்றுட்டுருக்காங்க குழந்தையோட. எல்லாரையுமே பார்த்ததுமே அர்ஜுன் வந்து லைட்டாக எந்திரிச்சு உட்கார்றாரு. என்னை வந்து நீங்கள் எல்லாரும் மன்னிச்சிடுங்க, அத்தை மாமா நீங்கள் வந்து மன்னிச்சிடுங்க, சின்ன வயசுலேருந்தே நான் வந்து எங்கள் அப்பாவை நீங்கள் ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லி கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால தான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன். ஆனால் கடைசியில் எங்கள் அம்மா சொல்கிறத கேட்குறது கூட எனக்கு புத்தி இல்லாமல் போயிடுச்சு. உயிர் போய் உயிர் வர கட்டத்தில் தான் வந்து வாழ்க்கைக்கு வந்து சொத்து பணம் எல்லாம் முக்கியமே கிடையாது, மனுஷங்க தான் முக்கியம் அப்படின்றதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நேரத்தில் கூட தமிழ் சாரும் சரஸ்வதி சிஸ்டரும் தான் வந்து என்னை கொண்டாந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி காப்பாற்றிருக்காங்க. அவங்களுக்கு எப்போவுமே வந்து நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அவங்களுக்கு. ஆனால் நான் வந்து அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கேன். அதெல்லாம் மனசில் வச்சுட்டு என்னை அப்படியே விடாமல் அப்பையும் வந்து தமிழ் சார் வந்து என்னை காப்பாற்றிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உன்னை பார்வதி வந்து சொல்கிறாங்க, நான் உன்னை வந்து வளர்த்த விதமே சரியில்லை, நான் உன் மனசில் வந்து வஞ்சம் விஷம் பழி வாங்குற குணம் இதைத்தையே வந்து சொல்லி சொல்லி வளர்த்தேன். ஆனால் கோதை வந்து அவங்க பசங்களுக்கு நல்ல குணம், நேர்மை, நியாயம் இதெல்லாம் சொல்லி வளர்த்துருக்காங்க. அதனால தான் எவ்வளோ துரோகம் நீ பண்ணப்பையும் வந்து அவங்க வந்து உன் உயிரையே காப்பாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து என்னை மன்னிச்சிடுங்க தமிழ் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் என்னை வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து நீ வந்து மன்னிப்பு கேட்க வேண்டியது ராகினிட்ட தான், அவள் வந்து தான் உன்னை வந்து அவ்வளோ தூரம் நம்புனா, எங்கள் எல்லாரையுமே வேணான்னு சொல்லிட்டு உனக்காக எல்லா சந்தர்ப்பத்துலேயும் வந்து கூடயே நின்னா, ஆனால் கடைசியில் நீ வந்து அவளையே வந்து கொல்ல பார்த்தல்ல, இப்பயாவது வந்து புரிஞ்சுக்கோ, அவள் உன் மேலே உயிரையே வச்சிட்டு இருக்கா, இனிமேவாவது திருந்தி ஒழுங்கா இருக்கிற வழியை பாரு. சொத்து சுகம் ஒன்று தான் சுகன்றது கிடையாது, மனுஷங்க தான் எப்போவுமே கூட நிற்பாங்க, சொத்து இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரி கோதை தமிழ் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இப்போதான் நான் வாழ்க்கையை பற்றியே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு ராகினியை வந்து ரொம்ப பாவமாக பார்க்குறாங்க. ராகினியும் வந்து உடனே வந்து அர்ஜுன் பக்கத்தில் வராங்க. உடனே என்னை மன்னிச்சிடு ராகினி அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. மன்னிச்சு என் குழந்தைய என்கிட்ட கொடுக்குறியா, என் குழந்தைய நானே வந்து கொல்றேன்னு சொல்லி சொல்லிட்டேன், தப்பு தான், என்னை மன்னிச்சிட்ட மாதிரி இருந்தால் குழந்தைய என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி சொன்னதும் ராகினி வந்து குழந்தைய கொடுக்குறாங்க. ராகினியை மன்னிச்சுட்டா அதுக்கப்புறம் என்ன, இனிமேல் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக ஒரே வீட்டில் இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஊருக்கே போயிடுறோம் அப்படின்றாங்க பார்வதி. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இனிமேல் நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. கோதை வந்து சாமி கும்பிட்டுட்டு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜெயந்தி அபியும் வழக்கம் போல் அந்த அருகம்புல் ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஹோல் ஃபேமிலியுமே எல்லாருமே வராங்க. வழக்கம் போல் அருகம்புல் ஜூஸை பார்த்துட்டு எல்லாம் பயப்படுறாங்க.
ஆனால் கோதை வந்து சீரியல் ஆரம்பத்தில் எப்படி எல்லாரையும் கட்டாயப்படுத்தி அருகம்புல் ஜூஸை வந்து குடிக்க வைப்பாங்களோ அதே மாதிரி இப்போ எல்லாரையும் வந்து குடிக்க வைக்கிறாங்க. ரெண்டு மருமகளுங்க, மக மருமகன், பசங்க அப்படின்ட்டு நிறைவான குடும்பமாக வந்து பார்த்ததுமே கோதை வந்து நாங்கள் இப்படி தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம், என் பசங்க மருங்க மருமக பிள்ளைங்க எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்டோம், இன்றைக்கி தான் எங்கள் மனசு வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் எல்லாம் ஜோடி ஜோடியாக இருக்கீங்க, ஆனால் என்னை மட்டும் மறந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி நமச்சி வந்து சொல்கிறாரு. என்னைக்கும் அபிக்கும் எப்போ கல்யாணம் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. பாத்தியா இவன் வந்து அவன் கல்யாணத்துக்கு வந்து ரூட் பண்ணுறான், இப்போ என்ன அடுத்த முகூர்த்தத்துலேயே நமச்சிக்கும் அபிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இப்படியே எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்லிட்டு சுபம் வந்து போட்டுடுறாங்க. ஆக மொத்தம் வந்து ஸ்டார்டிங்கில் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாமல் எல்லாருக்கும் பிடிச்சமாக இருந்த தமிழும் சரஸ்வதியும் சீரியல் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு, ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது, ரிப்பீட்டட் சீன்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவசர அவசரமாக முடிக்கிற மாதிரி ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க. ஆனால் இதே டைரக்டர் தான் இப்போ வந்து சிறகடிக்க ஆசை வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப சூப்பராக சிறகடிக்க ஆசை வந்து போயிட்டுருக்கு. அதுலேயும் எந்த விதமான சொதப்பல் எதுவும் பண்ணிடாமல் இப்போ இருக்கிற மாதிரியே இன்ட்ரெஸ்டிங்காக போனால் நல்லா இருக்குன்றதை நம்ம நேயர்கள் சார்பில் நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக வந்து வச்சுக்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.